வணக்கம், இது உங்கள் புதுவை தமிழ் சேனல். மரக்காணம் புதுச்சேரி இடையே உள்ள தேசிய நெடுஞ்சாலை முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ஏ சாலையை நான்கு வழிச்சாலையாக உயர்த்தப்பட உள்ளதாக மத்திய அரசில் அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாட்டின் மரக்காணம் புதுச்சேரி இடையே உள்ள நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவு உள்ள சாலையை நான்கு வழி சாலையாக மாற்ற மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. இதுக்காக ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தேழு கோடி நிதியும் வழங்கியிருக்காங்க. இந்தியாவின் மிக முக்கிய சுற்றுலாத்தலமான புதுச்சேரியில் உள்ள வாகன நெரிசலை கட்டுப்படுத்துறதுக்காகத்தான் இந்த நான்கு வழிச்சாலை கட்டுமான பணிகள் குறித்த அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. தற்போது சென்னை புதுச்சேரி விழுப்புரம் நாகப்பட்டினம் இடையே இரண்டு வழி தேசிய நெடுஞ்சாலை தான் உள்ளது. இப்பெல்லாம் அதிகரித்து வரும் போக்குவரத்து நெரிசலுக்காக தேசிய நெடுஞ்சாலைக்கு இணையாக மாநில நெடுஞ்சாலைகளும் அமைக்கப்பட உள்ளது. முக்கிய நகரங்கள் மற்றும் மக்கள் தொகை அதிகமாக உள்ள பகுதிகளில் போக்குவரத்துக்கான சாலை கட்டமைப்புகளை விரிவாக்கம் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் மரக்காணம் புதுச்சேரி இடையே உள்ள தேசிய நெடுஞ்சாலையை நான்கு வழிச்சாலையாக மாற்ற போகிறதா மத்திய அரசில் தெரிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்தில் இரண்டு மிகப்பெரிய தேசிய நெடுஞ்சாலைகள் மற்றும் மாநில நெடுஞ்சாலைகளுடன் ஒருங்கிணைத்து மேம்படுத்தப்பட உள்ளதால் தமிழகம் முழுவதும் பொருளாதார, சமூகம் மற்றும் சரக்கு போக்குவரத்துக்கான தடையற்ற இணைப்பை வழங்குகிறது. இது மட்டும் இல்லாமல் புதுச்சேரி மற்றும் சின்னபாபு சமுத்திரத்தில் ரெண்டு ரயில் நிலையங்கள் மற்றும் சென்னை புதுச்சேரியில் ரெண்டு விமான நிலையங்கள், கடலூரில் ஒரு சின்ன துறைமுகம்னு ஆகியவற்றை ஒருங்கிணைத்து பல்வகை போக்குவரத்து வழித்தடமாக இந்த நெடுஞ்சாலை மேம்படுத்தப்பட உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இது போல் வேறு ஒரு தகவலோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.